எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். யாரோ ஒருத்தருக்காக வந்து நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பேன். அதனால தான் என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய போதைன்னு கூட சொல்லலாம். அது வந்து ஒரு ஆரோக்கியமான போதை.
ம்.
ஆனால் வயசு கேட்டால் 72ங்கிறாரு. எனக்கு என்னமோ அப்படியே திருப்பி போட்டால் 27 வயசு தான் இருக்கும் போல இருக்குது.
27.
அப்படி அவர் கிக் அடித்தாருன்னா அப்படி இருக்குது. அவர்லாம் நான் பார்த்து வியந்ததில் அவர் எல்லாத்தையும் விட மேலே ஒரு ஐடியா ஒரு இது பண்ணிச்சு. என்ன அப்படி தட்டி கொடுத்து தடவி கொடுச்சு என்ன எங்கள் அழுதுட்டேன் நான்.
<laughs>
அந்த டைமில் அழுதுட்டேன். ஆவணம் படமாக பண்ணக்கூடாது, அவர் சொன்னதான் இன்றைக்கி படமாக எடுக்கிறேன்.
ம்.
அதாவது இமயமலை மாதிரி அவங்க டெக்னீஷியன், அவங்க இல்லாமல் ஒரு ஹீரோ கூட பேர் வர முடியாது.
ம். Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமால எத்தனையோ பேரை வந்து மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா என் கண்ணுக்கு எப்பவுமே வந்து மார்க்கண்டேயனா தெரியுற ஒரு ரியல் ஹீரோ அவரை தான் பார்க்க போறோம். இவரோட வயசு வந்து 73. ஆனா நம்ம நேர்ல பார்த்தோம்னா இவர் 73 வயசுனே சொல்ல மாட்டோம். ஏன்னா இப்பவும் இளமையா இருப்பாரு. அவர் பார்க்கும்போது நம்ம இவருக்கு வந்து ஒரு எப்படியும் ஒரு 40 வயசு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு தன்னுடைய உடம்பையும் மனதையும் வலிமையா வச்சிருக்கவர். அதை பார்க்க போறோம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம jaguarthangam சார் தான். Hello sir.
Hello, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பராக இருக்கேன்.
இன்னமும் வந்துட்டு நீங்க ஒரு சின்ன பையன் மாதிரியே ஸ்கூலுக்கு போறீங்க, காலேஜுக்கு போறீங்க, அங்க வந்து பசங்களுக்கு வந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறீங்க. இப்படிதான் நம்ம ஹெல்த்தியா இருக்கணும், நம்மளை இவ்வளோ நல்லா நம்ம பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து குழந்தைங்களோட குழந்தையாவே மாறி குழந்தைங்களோட ரொம்ப ஸ்பீடாக இருக்கீங்க, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எந்த குழந்தையாவது வந்து உங்ககிட்ட பேசியிருக்காங்களா? ரொம்ப இன்ஸ்பயரா?
அதான் எனக்கு வந்து ஸ்கூல் போவாங்கள்ல, நான் ஸ்கூலில் என்ன சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க.
ம்.
அங்கே வந்து குட்டி குழந்தைலாம் வரும்ல, அது கூட நான் முட்டி போட்டு உட்காந்து கொடுப்பேன்.
ம்.
அது அவங்க டீச்சர்ஸ் மட்டும் இல்லை, அந்த அம்மா அப்பாவுக்கே இதாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் முட்டி போட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. நான் அது ஒரு 100 குழந்தைங்க முட்டி போட்டு கொடுத்துட்ருப்பேன்.
பூரிப்பா இருக்கும். ம். ம்.
முட்டி போட்டு எந்திப்பேன், திருப்பி முட்டி போடுவேன், திருப்பி ஒரு பெரிய குழந்தை வரும் நிற்பேன், திருப்பி முட்டி போடுவேன், எல்லாமே சொல்லுவாங்க. அதை விட மேலே வந்து அழுதுருக்காங்க, அவங்க தாய் தகப்பன்லாம் அழுதுருக்காங்க.
ம்.
இது மாதிரி நீங்கள் வந்து பார்க்குறேன் சார், நீங்கள் எவ்வளோ படம் நீங்கள் வந்து முட்டி போட்டு கொடுக்குறது எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் சில விஷயங்கள் பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணிடுவாங்க. அம்மா அப்பா லைக் பண்ணிடுவாங்க, ஆசிரியர்கள் லைக் பண்ணிடுவாங்க. அது குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னா, நான் போகிறதுக்கு முன்னாடியே jaguarthangamனா என்னென்னு அவங்க போடுறாங்க. போட்டால் அது வருது இல்லையா, யாருக்கு எல்லாம் இப்போ மாஸ்டரு என்னென்ன படம் பண்ணிருக்காங்கன்னா அது என் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு வந்துடுது குழந்தைங்களுக்கு.
ம். ம்.
அவங்க வந்து என்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு அழுவாங்க.
உண்மையா.
அதாவது கும்பலாக ஒரு 15 பேர் குழந்தை வாங்கியிருப்பாங்க, 15 பேர் ஒன்றா எடுப்போம்ல, அங்கே அவங்க அம்மாட்ட போய் அழுவாங்களாம், எனக்கு சாட்டை தனியாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். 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 <laughs>
சரி வாங்க அப்படின்னு, ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கும், முடியாத மாதிரிலாம் இருக்கும்.
ஆ.
ஆனால் நான் எடுப்பேன். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கம் இது ஃபங்க்ஷன் நடந்துச்சு.
ம். ம்.
ஒரு சின்ன குழந்தை விஷால்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு வந்து நிற்கிது. அவங்க அப்பா எவ்வளோ ட்ரை பண்ணால் முடியல, திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க, ஃபோட்டோ எடுக்காமல் அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
நான் பார்த்தேன், பார்த்துட்டு என்ன அப்படின்னேன், எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும் அங்கிள்னு, வா அப்படின்னு கூப்பிட்டு போய் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
அந்த பையன் அழுதுட்டான்.
ம்.
சின்ன பையன் தான், அவனுக்கு தெரியல.
ம். ம்.
ஆனால் ஏதோ நான் வந்து பண்ணேன், ஹெல்ப் பண்ணேங்கிற மாதிரி. எனக்கு வந்து என்னென்னா எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், யாரோ ஒருத்தருக்காக வந்து நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பேன்.
ம்.
அதனால தான் நான் வந்து என்னோடய உடம்பு எப்படி இருக்கலாம் நான் யோசனை பண்ணேன். முட்டி போடுவேன், கையில் தூக்கிக்குவேன் குழந்தைங்கள எல்லாம் கொடுப்பேன்.
<laughs>
ஏன்னா அது ஒரு பெரிய இன்பங்க.
உண்மை.
என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய போதைன்னு கூட சொல்லலாம். அது வந்து ஒரு ஆரோக்கியமான போதை.
ம்.
இந்த குழந்தைக்கெல்லாம் நல்லது கொடுக்கணுங்கிறது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
நான் அவங்க கூட சிலம்பம் சுற்றுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு பெரிய இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அதில் சிலம்பம், கராட்டே, குங்ஃபு, யோகா.
ம்.
யோகா வந்து சில ஆசனங்கள் நிறையா பேர் அவங்களாலே பண்ண முடியல.
ம்.
ஏன்னா சின்ன வயசு தான், 20 வயசு.
ம்.
அப்புறம் நான் அவங்க கூட சேர்ந்து பண்ணட்டுமான்னு கேட்குறாங்கிறாங்க.
ம்.
ஒரே கிளாப்ஸு.
<laughs>
நான் சில யோகாசனம் பண்ணும்போது அவங்களால அதை பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா நான் வந்து 73 வயசு தாண்டினவன், அவங்க 20 வயசு கூட ஆகலை.
<laughs>
அவங்களுக்கு மேலே நான் பண்ணுறேன்ட்டு எல்லோரும் சொல்லி எனக்கு அதில் ஒரு பெரிய விவிஐபி வந்து மேடையிலே பேசினாங்க. அவர் வந்து நான் கிள்ளி பார்த்தேன் அவரை, அந்த சதை வந்து மாட்டவே மாட்டேன்ருச்சு அவர்கிட்ட.
<laughs>
ஆனால் வயசை கேட்டால் 72ங்கிறாரு. எனக்கு என்னவோ அப்படியே திருப்பி போட்டால் 27 வயசு தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி போய்ட்டு அது பெரிய பரபரப்பாச்சு.
27. ம்.
இவர் கூட சொன்னார், சமுத்திரகனி சார் கூட சொன்னார், நான் சமீபத்தில் jaguarthangam பார்த்தேன், எனக்கு வந்து 50ங்கிறீங்க, அவர் 72, அவர் கிக் அடித்தாருன்னா அப்படி இருக்குது, அவர்லாம் நான் பார்த்து வியந்ததில் அவரை பார்த்தா நான் ஃபாலோ பண்ணுறேன்னா இது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்.
அதில் இந்த குழந்தைங்கங்கும் போது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 12 கோடி பேர் என்ன ஏதோ லைக் பண்ணுறாங்க.
ம்.
இருந்தால் கூட குழந்தைங்கள்லாம் என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
நான் ஒன்றும் நடிகர் இல்லை, வெறும் சன் மாஸ்டர் தான்.
ஆமா. ம்.
என்ன மாதிரி எத்தனை பேர் எத்தனை மாஸ்டர் தெரியும்னா தெரியாது. தெரியும்னா அதுக்கு பெரிய கடவுள் கொடுத்த என் தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், எங்கள் அம்மா அப்பா கொடுத்த இதில் தான் வந்து நான் வந்து தெரிகிறேன்.
உண்ம. உண்ம சார். Super sir. Sir, இப்போ வந்து நானும் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னன்னா, குழந்தைங்கலாம் வந்துட்டு இந்த மாதிரி விளையாட்டு போட்டியிலலாம் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த அவார்ட அந்த இதுவெல்லாம் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், காமிச்சு ஆசீர்வாதம் வாங்கணும்பாங்க. அங்கே போய் வாங்கியிருப்பாங்க. நான் அப்படி தான் ஒரு நாள் ஒரு 5 மணி இருக்கும், ஒரு கராட்டே மாஸ்டர் பேசுகிறாரு. பேசி, மாஸ்டர் எங்கே இருக்கீங்கிறாரு. நான் டி நகரில் இருக்கேங்கிறேன். மாஸ்டர் உங்கள் வீட்டு முன்னாடி நிற்கிறேன் மாஸ்டர், ஒரு பஸ் ஃபுல்லாக ஆள் வந்திருக்கோம், குழந்தைங்களாம் உங்கள்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம். <laughs>
ஏங்க என்னங்க நல்ல வேளை கொஞ்சம் நாளைக்கு சொன்னீங்க நான் ஊரில் இல்லைங்க, ஷூட்டிங் போயிருப்பேன், சரி அங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸு ஃபுல்லாக குழந்தைங்க, அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட வந்து என் வீட்டில் வந்து நம்ம வீட்டு சீல்டு இருக்குல்ல, அந்த சீல்டு முன்னாடி எடுக்கணும்னு ஆசைப்பட்டுருக்குங்க.
ம். ம்.
எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா குழந்தைங்களுக்கு எப்படி அந்த எண்ணம் வரும்ன்ட்டு. அதில் ஒரு குழந்தை வந்து ரொம்ப சின்ன பெண் குழந்தை, அதுக்கு வந்து ஒரு 6 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்கும்.
ம்.
அதுக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன்.
<clears throat>
உட்காந்து அதை கூட முட்டி போட்டு கொடுத்து கட்டி பிடிக்கிறேன்.
ம். ம்.
கட்டி பிடிச்சி அது என்ன பண்ணியிருக்கணும், அந்த குழந்தை என்ன பண்ணும்?
கன்னத்துல முத்தம் குடுத்தாங்களா?
அப்புறம் கன்னத்தில் முத்தங்கள்லாம் ஈஸி.
ஆ.
அந்த பொண்ணு என்னை கட்டி பிடிச்சிச்சு.
ம்.
அது எல்லாத்தையும் விட மேலே ஒரு ஐடியா ஒரு இது பண்ணிச்சு, என்ன அப்படி தட்டி கொடுத்து தடவி கொடுச்சு என்ன.
<laughs>
எங்கள் அழுதுட்டேன் நான் அந்த டைமில் அழுதுட்டேன். ஏன்னா ஒரு அம்மா எப்படி பாசமாக இருப்பாங்க, நான் அந்த குழந்தை சின்ன குழந்தைனே உட்காந்து முட்டி போட்டு அதை கொடுத்துட்டு கட்டி பிடிக்கிறேன்.
ம். ம்.
அது கட்டி பிடிச்ச இல்லாமல் தட்டி கொடுக்குது என்ன. நான் அப்படியே வீடியோவை போட்டு விட்டேன்.
ம்.
ஏன்னா பாருங்கள் என்ன பாருங்கள், ஏதோ ஏன்னா எங்கள் அம்மா தான் அந்த குழந்தை மாதிரி வந்துட்டாங்களோன்னு நினச்சேன் நான்.
ம்.
அதனால் குழந்தையும் தெய்வம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து குழந்தைங்க வந்து அவ்வளோ ஆசைப்படுறாங்கிறதுக்கு நான் அதுக்கு ஒரு அந்த குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறது எனக்கு பெரிய நான் புண்ணியமாக நினைக்கிறேன். அது நிறைய பேர் வராங்க, டெய்லி வராங்க.
கண்டிப்பா சார்.
ஏன் மலேசியாவிலேருந்து கூட வந்தாங்க அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
ம்.
அவங்க கொடியெல்லாம் வச்சு அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
<laughs> சூப்பர்.
மலேசியாவிலேருந்துலாம் வந்திருக்காங்க. நிறைய ஊர்லேருந்து வராங்க, நிறைய நாட்டிலேருந்து வராங்க. எதுக்கு வராங்கன்னு தெரில, என்னவோ தெரில. என்னோடய கிக்ஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
ம்.
நான் சுற்றுற சிலம்ப வேகம் பிடிச்சிருக்கு.
ம்.
நான் பண்ணுற யோகாசனம் பப்ளிக்காக செஞ்சு காமிக்கிற யோகாசனம் பிடிக்குது. ஏன்னா 72 வயசில் இப்படி பண்ண முடியுமான்ற சொல்ல முடியாது.
ம்.
இப்போ நீங்கள் கூட பத்மாசனம் பாருங்கள், நான் அப்புறம் வந்து போட்டு உட்காந்துருக்கேன்.
ம். ஆமா.
இது வந்து ரொம்ப நேரம் போடுமா போட முடியுமான்னா நிறைய பேரால் முடியாது. நான் போட்டு உட்காந்துருப்பேன்.
முடியாது.
ஏன்னா அது வந்து எனக்கு பழகிட்டேன்.
ம்.
வஜ்ராசனம் அது மாதிரி மணிக்கணக்காக உட்காந்து தான் புக்கு படிப்பேன். வஜ்ராசனம் தான் உட்காந்து படிப்பேன். ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் நான் அதை பண்ணுறேன். ஏன்னா எது எதுக்கு என்னென்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ம்.
அது எதுக்கு அது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Super sir. Sir, next உங்க மூவியோட அப்டேட்.
சூப்பர்.
<laughs> ஆமா.
நான் ஹீரோ நடிக்கிற படம். ஆமாம், நான் வந்து சாதாரண ஸ்டண்ட் நடிகராக வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக உயர்ந்து கிட்டத்தட்ட 2000 படத்துக்கு மேலே அவார்டு அது இதெல்லாம் வாங்கிட்டு, தங்கப்பதக்கம் அதெல்லாம் வாங்கிட்டு என் பையனை வச்சு ஒரு 3 படம் ஹீரோவாக பண்ணேன்.
ம். ம்.
இப்போ ஜாகுவார் அப்படின்னு ஒரு படம் என்னோடய வாழ்க்கை வரலாறு தான். ஆக்சுவலாக அது வாழ்க்கை வரலாறு தான். ஆனால் அதை மீறி சிலம்பம்னா என்ன, அந்த கலையை வந்து எப்படி வந்துச்சு.
ம்.
இப்போ 36 சாம்பர் ஆஃப் சாவலின்னு ஒரு படம் வந்துச்சு,
ம்.
பெரிய ஹிட்டாச்சு. இங்கே சபையரில் ஓடிச்சு, பெரிய ஹிட்டாச்சு பார்த்துங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த ஊர் கலையை பற்றி சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, உலகத்திலே மிக உயர்ந்த கலை நம்ம சிலம்பு கலை, உலகத்திலே மிக உயர்ந்த கலை நம்ம யோகா கலை, உலகத்திலே மிக உயர்ந்த வைத்தியம் நம்ம சித்தா வைத்தியம்.
ஆமா. ம். உண்மதான்.
இது மாதிரி எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாம் அந்த படத்தில் வச்சுருக்கேன்.
ம்.
வச்சு இந்த இதுக்கு எப்படி உருவாகுது, என்னென்ன பண்ண போகிறோங்கிறதுக்காக ஒரு படம். அதுக்காக தான் நானே ஹீரோவாக நடிக்கிறேன். அது கூட ஒரு மிலிட்ரிக்காரன் என்கிட்ட கேட்டார் ஃப்ளைட்டில் வரும்போது, நீங்கள் jaguarthangam தானே?
Super sir. ம்.
ஆமான்னு.
ம்.
நீங்கள் உங்கள் ரசிகர் நாங்களாம் மிலிட்ரி லெவலில் உட்காந்து உங்களுக்கு பேசுவோம், மிலிட்ரியில் என்ன உட்காந்து பேசுவீங்களா?
<laughs>
ஆமாம், உங்கள் சிலம்பத்தெல்லாம் பார்த்துருக்கோம், அப்படி இருக்கும், நீ ஏன் அதை ஆவணப்படமாக பண்ணக்கூடாது?
ம்.
அவர் சொன்னதான் இன்றைக்கி படமாக எடுக்கிறேன். அந்த மிலிட்ரிக்காரருக்கு ராயல் சொல்லிட்டு அவர் சொல்ல எனக்கு அந்த ஐடியா வந்திருக்காது.
Super sir. <laughs> உண்மதான்.
நான் புக் எழுதலாம்னு நினச்சேன்னா படம் எடுக்கலாம்னு ஐடியா இல்லை.
ம்.
ஆனால் இப்போ படம் பிரம்மாண்டமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம்
Super sir. எப்போ சார் ரிலீஸ் பண்ண போறீங்க? அந்த ரிலீஸிங் டேட்காக வெயிட்டிங்.
ஆமாம். என்னென்னா இன்னொரு 30 நாள் ஷூட்டிங் இருக்குது. 30 நாள் ஷூட்டிங் இருக்குது.
இன்னும் 30 நாள் ஷூட்டிங்.
ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமான, ஏன்னா ஒவ்வொரு நாளும் 1000 பேர் வேணும், 1000 கராட்டே ட்ரெஸ்ஸோடு வேணும். அதனால் அது எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளுக்கு ஒரு ஆளுக்கு.
ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு படம்.
ஆமாம், கொஞ்சம் இப்போ மெதுவாக இருக்கேன். இப்போ Shankar சார் மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
தேவைப்பட்டது இதெல்லாம் எடுக்கிறோம். ஆனால் அவர் மாதிரி செலவு பண்ணல, செலவு பண்ண முடியாது.
ம். <laughs> ம்.
எனக்கு எல்லாம் நண்பர்கள், எல்லாம் என் ஸ்டூடெண்ட்டு, ஃப்ரீயாக பண்ணி தராங்க.
ம். Super sir.
நான் சொன்னால் இது பண்ணுவீங்க, ஒரு 1000 பேரை வச்சு ஒரு இடத்துல எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணே உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வராதிங்க, யூனிட்டுக்கு எடுத்துகிட்டு வராதிங்க.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னா, எல்லோருக்கும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஏங்க என்னங்க? இல்லைண்ணே எங்களுக்கு 1000 பேருக்கு நீங்கள் சாப்பாடு போடணுன்னா எவ்வளோ கணக்கு பாருங்கள். அவங்க ஐடியா பண்ணுங்க, எங்களுக்கு டெய்லி நாங்கள் சாப்பிட்றோம் எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
ம். ம்.
இன்னும் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எனக்கு மட்டும் இல்லை யூனிட்டுக்கே கொடுத்தாங்க.
ம்.
சரி தண்ணி வாங்கிட்டு வரலான்னா தண்ணி அவங்க வந்துட்டாங்க.
ம்.
எனக்கு என்னடான்னு ஆச்சு போச்சு. அப்போ எவ்வளோ பாசமாக இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோன்னே தெரில.
உண்மையா?
ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல நான் உண்மையில நன்றி சொல்கிறேன். ஏன்னா சாப்பாடு செலவாகும், அது நம்ம போட்டு தான் ஆகணும். அந்த செலவே வரக்கூடாது. ஏன்னா ஒரு ஆளுக்கு இப்போ 1000 ரூபானாலும் எவ்வளோ ஆச்சு பாருங்கள், 1000 பேருன்னா.
ம். நம்ம படம் எடுக்கிறதுக்கான கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கும் தெரியும் இல்லையா?
அதெல்லாம் கூட தெரியாது. எங்கள் அண்ணன் நல்லா இருக்கணும், jaguarthangam நல்லா இருக்கணும், அவர் எதுவும் கஷ்டப்படக்கூடாது.
<laughs> அதேதான்.
சாப்பாடு இருந்தால் கூட அதுக்கு ஒரு பெரிய செலவாகும் அப்படின்னு நினச்சி சாப்பாடு சம்பளம் ஒரு பைசா வாங்க மாட்டேன்ட்டாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
ட்ரெஸ்ஸு 18,000 ரூபா ஒரு ஆள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு.
ம். ம்.
நம்ம ஒரு வேளை வேறு யாருன்னா வச்சு எடுத்தோம்னா அந்த ட்ரெஸ்ஸு நம்ம தைக்கணும்.
ம்.
தச்சி கொண்டு எங்கே கொண்டு வைக்கிறது? 1000 ட்ரெஸ்ஸை கொண்டு எங்கே வைக்கிறது நீங்கள்?
ம்.
அது எல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அவங்களுக்கு உண்மையிலே ஒரு எப்படி நன்றி சொல்கிறேன்னே தெரில. அந்த மாதிரி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சீன் பை சீனாக எனக்கு அவ்வளோ ஆள் இருக்கிறனால கொஞ்சம் மெதுவாக தான் படம் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ வெயில்
ஓகே. பட்டைய கெளப்புது.
ஷூட் பண்ணவே முடியல. அதான் நான் வேறு சின்ன பையன் வரையா ரொம்ப கருப்பாயிடுவேன்ட்டு நான் லேட்டாக போகிறேன்.
<laughs> ஆமா சார். <laughs>
சீக்கிரம் இந்த வருஷம் ரிலீஸ். ஆனால்
சூப்பர் சார். உங்களுடைய மூவிக்காக நாங்க எல்லாருமே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you sir. Sir, இப்போ வந்து நம்ம ஓவரால் எல்லா விஷயமும் ஓரளவுக்கு தான் நாங்க தெரிஞ்சிருக்கோம். ஆனா இப்போ வந்து என்னன்னா, என்னுடைய லாஸ்ட் கொஷின் என்னன்னா, ஆன் ஸ்க்ரீன்ல வந்துட்டு இருக்கிற அந்த பிரபலங்களுடைய வலி, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாமே தெரியும். ஆனாலும் ஆஃப் ஸ்க்ரீன்ல இருக்கிற மக்கள் வந்து அந்த அளவுக்கு பாடுபடலைன்னா ஆன் ஸ்க்ரீன்ல இருக்கிறவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் தெரியவும் முடியாது. ஸோ அந்த கேமராக்கு பின்னாடி ஒர்க் பண்றவங்களுடைய அந்த கஷ்டம், அந்த வலி, அதை பத்தி ஷேர் பண்ண முடியுமா சார்?
அதாவது கேமராவுக்கு பின்னாடி இருக்கவங்க, கேமராவுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாமே ஹீரோ ஹீரோயினை தவிர மற்ற அத்தனை கிராஃப்ட்ஸும் கஷ்டமான வேலை தான். ஏன்னா இப்போ நம்ம ஷூட்டிங் ஒரு நைட்டு 12 மணியாக இருக்கும், 1 மணியாக இருக்கும், பேக்கப் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
நாங்கள் கூட போயிடுவோம். ஆனால் பின்னாடி லைட்டிங்லாம் ரெடி பண்ணி வரதுக்கு 4 மணி ஆகிடும். அவங்க வர்றதுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு, வண்டியில் ஏற்றி ஏற்றி வர்றதுக்கு 4 மணி ஆகிடும்.
ம்.
நம்ம நினைப்போம் 12 மணிக்கு பிறகு பேக்கப் பண்ணிட்டு வரலான்னு, ஆனால் அவங்க வர்றதுக்கு 4 மணி ஆகும். இந்த மாதிரி மேக்கப் பண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மேக்கப் கலைச்சிட்டு திருப்பி அவங்க அதெல்லாம் கழுவி கழுவி அதை எடுத்து வச்சுருக்க 4 மணி ஆகும்.
ம்.
அது யாருக்குமே மக்களுக்கு தெரியாது, ஏதோ அப்படின்னு இருக்கும். ஆனால் பின்னாடி இருக்க ஒரு பெரிய, அதாவது இமயமலை மாதிரி அவங்க டெக்னீஷியன், அவங்க இல்லாமல் ஒரு ஹீரோ கூட பேர் வர முடியாது, ஒரு ஹீரோ கூட பப்ளிசிட்டி ஆக முடியாது.
ஆமா. ம்.
இன்றைக்கி தியாகராஜ பவர்லேருந்து ப்ரொடியூசர் எம்ஜிஆர்லேருந்து இன்றைக்கி இருக்க தனுசுலேருந்து கார்த்திக்லேருந்து எல்லாருமே என்னென்னா இந்த பெப்சிங்கிற ஒரு பெரிய அமைப்பு, அந்த அமைப்பில் இருக்க எல்லா டெக்னீஷியன் அவங்க ஒர்க் பண்ணலைன்னா எதுவுமே கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம நல்லா வரணுங்கிறக்காக மேக்கப் போடுறாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல லைட்டாக கருப்பு இருக்கும், அதுக்கு ஏதோ ஒரு மேக்கப் போடுவாங்க.
ஆமா.
தலைமுடி கரெக்ட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ப்ரொடக்ஷன் சாப்பாடு கொடுப்பாங்க, நல்ல சத்துள்ள உணவாக கொடுப்பாங்க, அவங்களே ஆக்கி கொண்டு கொடுப்பாங்க. எல்லாருமே சொல்கிறேன், யாருன்னெலாம் சொல்ல முடியாது.
ம்.
அத்தனை பேருமே வந்து, அத்தனை பேரும் இல்லாமல் வேலை கிடையாது.
உண்ம.
அத்தனை பேருக்கும் நான்லாம் வந்து வணக்கம் சொல்லுவேன். இப்போ கூட நான் அந்த இது மேதினத்துக்கு நான் போய் அதான் பேசினேன். இன்றைக்கி நான் வளர்ந்துருக்கிறது டெக்னீஷியனால், நான் நல்லா இருக்கிறது டெக்னீஷியனால், வீடு கட்டிருக்க டெக்னீஷியனால், சொத்து சுகம் வச்சுருக்க எல்லாமே டெக்னீஷியன்.
ம்.
அவங்க இல்லாமல் நான் இல்லை, ப்ரொடியூசர் இல்லாமல் நான் இல்லை, டைரக்டர் இல்லாமல் நான் இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்து அவ்வளோ கஷ்டம். ஒரு டைரக்டர் எவ்வளோ கஷ்டப்படுவார் தெரியும். இப்போ சார்லாம் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறோன்னா அவருக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது என்னங்கிறது தெரியும். இப்போ நான் டைரக்ட் பண்ணும்போது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா நான் வந்து அசால்ட்டாக 2000 படம் பண்ணால ஸ்கிரிப்ட் கூட கொண்டு போகல.
ம்.
என் மைண்டில் இருக்கிறது கதையை அப்படியே எடுத்தேன். ஆனால் அதே பெரிய ஹிட் ஆகிடுச்சு, 120 நாளைக்கு மேலே போச்சு. ஏன்னா ஆக்ஷன் படங்களால போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ இந்த ஜாகுவார் வந்து அப்படி இல்லாமல் தெளிவாக கதை எழுதுகிறேன். ஏன்னா நானே எதனா மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் தெளிவாக அதை உட்காந்து நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அது வந்து பெரிய பிரம்மாண்டமான ஒரு படமாக வந்து நிற்கிது.
ம். கண்டிப்பா.
இந்த படம் நிச்சயமாக பெரிய வெற்றி அடையும்.
ஓ.
வெற்றி அடைங்கிறது தமிழர்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும்னு நினைக்கிறேன், உலக அளவில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நம்ம தமிழ்நாட்டுடைய பெருமை இல்லையா?
ஏன்னா சிலம்பத்தை படிச்சேன்னா Bruce Lee யே வந்து இங்கே வந்து குத்துவரிசை கற்றுக்கிட்டார்.
ம்.
இந்த குத்துவரிசை தான் கராட்டே.
ம். ம்.
அவர் வந்து அப்படி ஒரு நடிச்சு அப்படி அப்படி நிற்பார். அது வந்து நம்ம குத்துவரிசை, நம்ம தமிழ்நாட்டை குத்துவரிசை அவரே சொல்லியிருக்கார்.
ம்.
இங்கே வந்து திருநெல்வேலியில் வந்து கற்றுருக்கார் அவர்.
ஓகே.
இந்த கலை அங்கே ஃபேமஸ். இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்க கலை யாருமே இல்லை. நம்மக்கிட்ட இங்கேருந்தே நோக்கு வருமானு எனக்கு அமெரிக்காவில் படுக்க வச்சிடலாம், நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
அந்த கலையெல்லாம் நான் வந்து ஜாகுவாரில் நான் சொல்கிறேன், என்னென்ன பண்ண போகிறோம், எப்படி எப்படி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம், எது ப்ராக்டிஸ் பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கலையை நான் சொல்ல போகிறேன்.
ம். ம்.
அதுதான் Jaguar.
Okay sir. Thank you sir. Sir, இவ்வளோ நேரம் வந்துட்டு உங்க கூட நாங்க பேசுனதுல வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய வலிகள், நிறைய கஷ்டம், நிறைய சந்தோஷம், இப்படி எல்லாமே கலந்தது தான் சினிமா. ஸோ உங்க ஒருத்தர்கிட்ட இருக்கிற இந்த அனுபவம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் போதாது. இது கண்டிப்பா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோடா வந்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பா நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நிச்சயமாக நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். உங்க கூட பயணமாக இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன், தயாராக இருக்கேன்.
ரொம்ப நன்றி சார். இந்த பயணம் வந்து இதே மாதிரி நெடுநாள் தொடரணும்னு நான் ரொம்ப ஆசையா கேட்டுக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் கண்டிப்பாக உங்க கூட இருக்கேன்.
Thank you sir. Thank you so much sir. Sir, இது வரைக்கும் உங்க கூட இத்தனை விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது எங்களுக்கு ரொம்ப புதுசாகவும் நிறைய விஷயங்கள் வந்து அனுபவமாகவும் இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். மறுபடியும் அடுத்த எபிசோட்ல வந்து கண்டிப்பா நம்ம பார்ப்போம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
உங்களுக்கும் நம்ம சேனலுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அதோட நிறுவனத்தாருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன்.
Thank you sir. Thank you so much sir.
நான் எப்பவும் சொல்கிற மாதிரி உலகத்திலேயே பெரிய தெய்வம் அம்மா. அந்த அம்மாவை எந்த காலத்தையும் மறக்காதீங்க. இரவு அம்மா கிட்டே போய் சாப்பிட்டீங்களாமான்னு ஒரு வாட்டி கேளுங்க. அது வந்து நீங்கள் 1000 கோயிலுக்கு போய் அங்கப்பிரதட்சணம் பண்ணதுக்கு சமானம். அந்த தாய் ஒரு கணம் அந்த கண்ணு கலங்குவாங்க, என் புள்ள இப்படி கேட்குதேன்னு. அதுக்கு நிகர் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அந்த அம்மாவை வணங்குங்க. அப்பா தாய் 10 மாதம் தன்னோட வயிற்றில் தூக்கி உள்ளே வச்சு வளர்த்துருந்தா, தன்னோட நெஞ்சில் தூக்கி வளர்க்குற அந்த அப்பா, அந்த அப்பாவை எங்கேயும் மறக்காதீங்க. தாய்க்கு மிஞ்சி தெய்வம் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இது வந்து அந்த காலத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதுனது. இன்றைக்கி அது எவ்வளோ பெரிய உண்மைங்கிறது தெரியும். குருவை மதிங்க. உங்கள் குரு 1ஆம் கிளாஸ் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்கள போய் ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கி ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம், பெரிய லாயராக இருக்கலாம். ஆனால் 1ஆம் கிளாஸ் படி கட்டி ஏற்றி விட்டாங்களா, அந்த டீச்சர் கூட பெரிய உங்களுக்கு வந்து பெரிய ஒரு அம்மா அப்பா மாதிரி. அதனால தான் மாதா பிதா குரு அப்படின்னு வச்சு அதுக்கப்புறம் தெய்வத்தை வச்சு நினச்சாங்க. இன்றைக்கி கூட நான் எங்கள் குரு முன்னாடி நான் உட்கார மாட்டேன். ஏன்னா எனக்கு அவர் இல்லைன்னா நான் இன்றைக்கி இல்லை. எங்கள் குரு இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க, சமாதி ஆகிட்டார், அவரும் சித்தர் அவர். இருந்தாலும் நான் அதை நினைக்கிறேன். அது மாதிரி மாதா பிதா குருவை 2 பேரும் நினைங்க. அப்புறம் உங்களை விரும்புங்க, நீங்கள் உங்களை லவ் பண்ணுங்கள், உங்களை லைக் பண்ணுங்கள். உங்களால் எதுவும் முடியுங்கிற நம்பிக்கை இருங்க. ஒவ்வொரு மனுஷனும் முடியாதுங்கிறத இன்னொருத்தன் சாதித்து காமிச்சிருக்கான். அதனால் எல்லாமே எல்லாத்துக்குமே முடியும். அந்த முடியுங்கிறத நீங்கள் மனசால் நினச்சிக்கங்க. தொடர்ந்து உடற்பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து நல்லா சாப்பாடை மென்று சாப்பிடுங்க. உலகத்திலே இந்தியனாக பிறக்கிறதுக்கு பெரிய கொடுப்பனை, அதுலேயும் தமிழ்நாட்டில் தமிழனாக பிறக்கிறதுக்கு தெய்வ பிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வ பிறப்பு நம்ம பிறந்திருக்கோம். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
Thank you sir, thank you so much sir.